Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Shankar black. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சின்ன குக்கிங் வீடியோ தான். ஸோ நான் பண்ணலை, என்னோடய ஒய்ஃப் பண்ணுறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் சிக்கன் 65 பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் 65 பண்ணதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. நான் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் போன்லெஸ் சிக்கனை பார்த்து எடுத்துக்கோங்க, ஃப்ரை பண்ண சூப்பராக இருக்கும். சிக்கன் 65 மசாலா ஐம்பது gram, ginger garlic paste two tablespoon, cornflour மாவு டூ டேபிள் ஸ்பூன். வாங்க இப்போது சிக்கன் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது சிக்கனை நல்லா தண்ணியில் போட்டு கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கப்புறமா நல்லா தண்ணி இல்லாமல் இருத்துக்கோங்க. அப்புறமா வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. சிக்கனில் சிக்கன் 65 மசாலா போட்டுக்கோங்க. அப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகணும். எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சிக்கனில் எல்லா பக்கம் மசாலா அப்ளை ஆகிருக்கணும், அதே மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு மூடி எடுத்து மூடி வச்சுக்கோங்க.
Twenty minutes later.
Twenty minutes ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சிக்கன் ஊறிடுச்சு. ஆனாலும் ஒரு வாட்டி சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, அண்ட் அதுக்கப்புறமா நம்ம கடாயை வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரைக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சுட்டுட்டு இப்போ ஒன்று ஒன்றா நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். இப்படி ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க சிக்கனை.
சிக்கனை போட்டதுக்கப்புறம் பொன்னிறமாக செவந்துட்டு வரும் சிக்கனை. இந்த பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும்போது சிக்கனை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்துட்டு பாருங்கள். இப்போ சிக்கனை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை இப்படியே இப்படி பண்ணிவிட்டு வடிக்க வச்சுட்டு, எண்ணெயை வடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றியாச்சு. Ten chicken sixty five ready. Chicken sixty five ready ஆகிட்டு வாங்க டேஸ்ட் பண்ணலாமா?
உண்மையிலே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.
பாய்.